ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற டி ஆர் பாலு குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் நன்றி தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய ஊராட்சிகளில் வாக்களித்து வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மாவட்ட சேர்மன் மனோகரன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். கரசங்கால் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர், தட்சிணாமூர்த்தி, இளங்கோ ஆகியோரும் மணிமங்கலத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் தலைமையிலும், படப்பையில் ஊராட்சியில் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஊராட்சி மன்ற தலைவர் சி கர்ணன் தலைமையிலும், வைப்பூர் ஊராட்சியில் கழக நிர்வாகி வஞ்சேரி அரிமுத்து தலைமையிலும், ஒரத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையிலும், ஆதனூர் ஊராட்சியில் ஒன்றிய கவுன்சிலர் மலர்வெளி தமிழமுதன் தலைமையிலும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழமுதன் வெள்ளி செங்கோல் டி ஆர் பாலுவுக்கு கொடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்தார்.
படப்பை ஊராட்சியிலே உதயசூரியன் சின்னத்திற்கு 3745 வாக்குகள் கூடுதலாக வழங்கி ஒரு மாபெரும் வெற்றியை தேடித்தந்த நம்முடைய படப்பை ஊராட்சி வாக்காளர் பெருமக்களுக்கும் உழைத்து வெற்றியை தேடித்தந்த டிஆர்பி அவர்களின் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களின் சார்பாகவும் எங்களுடைய கோடானு கோடி நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களில் வைத்து தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இது படம் வாக்காளர் பெருமக்களுக்கு எங்களுடைய கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
திரும்பி பாருண்ணா.
திரும்ப திரும்ப தலைவர்.
தலைவரே.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
எம்எல்ஏ உள்ள இருந்தார் பாரு, சுந்தர எம்எல்ஏ உள்ள இருக்கிறார்.
அண்ணா பாருண்ணா, திரும்பி பாருண்ணா.
தலைவர் போடு.
முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டோம்.
அவரு
போங்க, உள்ள போங்க. 40க்கு 40.
சார் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
ஐயா, அவ்வளவுதான். போங்க.
2824 ஓட்டு ஆதனூர் ஊராட்சியில் அதிகமா நீங்க வாங்கி போட்டு கொடுத்தீங்க. அனைவருக்கும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் பேருக்கும் நன்றி. நன்றி. நம்ம எம்எல்ஏ வந்துக்கிறார் கூட நன்றி சொல்றதுக்கு.